السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய இறைத்தூதர் நம் ஆரிய தலைவர் அண்ணலம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் இப்பொழுது 2024ஆம் ஆண்டுக்கு விடை கொடுத்து 2025ஆம் ஆண்டிற்குள் நுழைய இருக்கிறோம். ஆங்கில புத்தாண்டை உலகம் முழுக்க வரவேற்று கொண்டாடுவதற்காக வேண்டி உலகின் பல்வேறு நாடுகள் தயாராகி கொண்டிருக்கிறது. பல மக்களும் அதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிறார்கள். 2025ஐ நல்ல முறையிலே கொண்டாட வேண்டும், அந்த ஆண்டின் துவக்கத்தை நல்ல முறையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். 2024ஐ போன்று இல்லாமல் 25இலே நாம் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதாக நினைத்து ஒவ்வொருவரும் அதை வரவேற்பதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறார்கள். இதே மாதிரி தான் கடந்த வருடத்திலேயும் 2023 போன்று இருக்கக்கூடாது என்பதாக 2024ஐ வரவேற்றார்கள். ஒவ்வொரு வருடத்தையும் இப்படித்தான் வரவேற்பார்கள்.
ஆனால் வரவேற்றதை போன்று அந்த வருடத்திலே நற்கர்மங்களை செய்தார்களா? அந்த வருடத்திலே தன்னுடைய எல்லா விதமான தரங்களையும் உயர்த்தி கொண்டார்களா? அல்லது தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால், அதுவெல்லாம் 100க்கு 99% இருக்காது. அது வரும்போது வரவேற்பது, அந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுவது. நம்முடைய ஸ்டைலில் சொல்றதுன்னு சொன்னால், அன்னைக்கு காலையில் வந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்து அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு, யா அல்லாஹ் இந்த வருடத்தை மாதிரி இந்த வருடம் முழுக்க எனக்கு அப்படியே சிறப்பாக்கி வைப்பாயாக என்று அல்லாட்ட வந்து என்ன செய்யறதுன்னு சொன்னால், அன்னைக்கு காலையில் ஃபஜ்ரில் மட்டும் வந்து தொழுதுட்டு துவா செய்யறது. இந்த ஃபஜ்ருக்கு போனாங்கன்னு சொன்னால் அதோடு அடுத்து 2026 ஃபஜ்ருக்கு தான் வருவாங்க. ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுதுட்டா அந்த ஒரு வருடம் ஃபஜ்ர் தொழுத கணக்கில் போயிடுமோ என்னமோ தெரியல. ஒவ்வொரு வருடமும் சில புதிய மனிதர்களை நாம் பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு வருடமும் கடந்து செல்லும் போது ஏதாவது ஒரு முடிவை எடுக்க வேண்டும், சாதிக்க வேண்டும், பெரியாளாக வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்பதாக ஒவ்வொருவரும் அந்த புத்தாண்டை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நினைத்ததை போன்று நடந்திருக்கிறார்களா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு வருடம் கழிகிறது என்று சொன்னால் நாம் அல்லாஹுவை முந்தி கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு சிந்தனை ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையிலையும் வர வேண்டும். முஃமினாக இருக்கட்டும், மற்ற மனிதர்களாக இருக்கட்டும், எல்லோருடைய சிந்தனையிலையும் என்ன வர வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில ஒரு வருடம் கழிகிறது என்று சொன்னால் நாம் மரணத்தை நோக்கி இன்னும் வேகமாக சென்று கொண்டிருக்கிறோம். மரணம் இன்னும் நமக்கு சமீபத்தில் இருக்கிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் அதை புரியாமல் ஒரு வருடம் கழிந்து புதிய வருடம் வரும்போது அதை ஆறாவாரமாக கொண்டாடுவது எந்த விதத்திலே நியாயம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு பர்த்டே வந்தால் அதுதான். 40 வயசுலேருந்து 41வது வயசுக்கு போறோம்னு சொன்னா அது கொண்டாடக்கூடியதல்ல. இன்னும் நாம் நம்முடைய மறுமைக்காக வேண்டி, கபருக்காக வேண்டி இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும், அதிகமாக நாம் அமல் செய்ய வேண்டும், அதிகமாக நம்முடைய தரங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் அது புரியாம நம்முடைய மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நம்ம இன்னும் ஒரு வருடத்தை கடந்துட்டோம், இன்னும் இதை நல்ல முறையில் நம்ம செலிப்ரேஷன் பண்ணுவோம் என்பதாக அதை கொண்டாடுகிறார்களே தவிர அதை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பதோ, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதோ, அல்லது நல் அமல்களை செய்வதிலே ஆர்வமாக இருப்பதிலோ எந்த விதமான கவனமும் நம்முடைய மக்கள் செய்வதிலே குறைவாகத்தான் இருக்கிறார்கள். ஆகையால் எதிர்வரக்கூடிய அந்த புத்தாண்டை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் நம்முடைய வயதிலிருந்து ஒரு வயது குறைகிறது, நம்முடைய வருடத்திலிருந்து ஒரு வருடம் குறைகிறது, நாம் இன்னும் அதிகமாக அமல் செய்ய வேண்டியுள்ளது, அல்லாஹிற்கு பிடித்தமான காரியங்களை அதிகமாக செய்ய வேண்டியதுள்ளது என்ற சிந்தனையோடு நாம் வரக்கூடிய காலங்களை அணுகினோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் எல்லா விதமான வாய்ப்புகளையும் கொடுக்கத்தான் செய்கிறான். வாய்ப்புகள் பெறாத மனிதர்கள் யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. எல்லாருக்கும் அல்லாஹ் எல்லா விதமான வாய்ப்புகளையும் கொடுக்கிறான். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டவர் வாழ்க்கையில உயர்ந்து விடுகிறார். யார் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளவில்லையோ அவர் எவ்வளவுதான் முண்டி அடித்தாலும் எவ்வளவுதான் முயன்றாலும் வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தாமல் விட்டதின் காரணமாக அவர் வாழ்க்கையிலே தோற்றவராக, வெற்றி பெறாதவராக ஆகிவிடுகிறார் என்பதை நாம் இந்த உலகத்துல நிதர்சனமாக பார்த்து வருகிறோம், இல்லையா? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரம் இருக்கு பாருங்க, இதை யாராலையும் திருப்பி கொடுக்க முடியாது. கடந்த ஒரு நிமிடத்தை மீண்டும் இந்த உலகத்துல யாரும் திருப்பி கொடுத்து விட முடியாது. எதை வேண்டுமானாலும் கொடுத்து விடலாம், ஆனால் நம்மை விட்டும் செல்லக்கூடிய ஒவ்வொரு நேரத்தையும் யாராலும் கொடுத்து விட முடியாது. நல்லா இப்படி மசூத் ரலியல்லாஹு சொல்லுவாங்களா, நான் வாழ்க்கையில இழந்ததை எதை பற்றி நான் அதிகமாக கஷ்டப்பட்டது கிடையாது, கவலைப்பட்டது கிடையாது. எத்தனையோ இழந்திருக்கிறேன். நான் குடும்பத்துல நிறைய பேரை இழந்திருக்கிறேன், பொருளாதாரத்தை இழந்திருக்கிறேன், எத்தனையோ இழந்திருக்கிறேன். நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டதல்ல. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கழியக்கூடிய நாட்களை குறித்து, ஒவ்வொரு நாளும் கழியக்கூடிய அந்த நேரங்களை குறித்து நான் கவலைப்பட்டிருக்கிறேன். கடந்த நேரங்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டோமா இல்லையா என்பதை குறித்து நான் அதிகமாக கவலைப்பட்டிருக்கிறேன் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்லுவார்களாம். ஆகையால் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த டைம் இருக்கு பாருங்க, நேரம் இருக்கு பாருங்க. அதான் சொல்றாங்கல்ல, டைம் is gold, காலம் பொன் போன்றது. அது எல்லா மனிதர்களுக்கும் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டவர், அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டவர் வாழ்க்கையில வெற்றி பெற்றவராக ஆகிவிடுகிறார். அந்த காலங்களையும் நேரங்களையும் யார் வீணாக்குகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே தோல்வி அடைந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்ம வெற்றி பெற வேண்டும் என்பதாக நினைக்கிறோம், வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்பதாக நினைக்கிறோம். ஆனால் கிடைத்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்துகிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்கும்போது அதில் குறைவாகத்தான் நாம் இருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அதனால் நமக்கு நன்மைகள் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும் போது நாம் அதை விரைந்து செய்ய வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. பொருளாதாரங்களை நாம் விரைந்துதான் தேடிக்கொண்டு இருக்கிறோம்.
உலகத்தை விரைந்து தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு அமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது என்று சொன்னால் அந்த வாய்ப்புகளை உடனடியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சில பேர் நைட்டு தூங்கும் போது நினைப்பாங்க, நாளையிலிருந்து கொஞ்சம் மாறிடணும், நாளையிலேருந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு போகணும், நாளையிலேருந்து கரெக்டாக இருக்கணும், எந்த தப்பும் செய்யக்கூடாது, தவறும் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது என்பதாக நைட்டு முடிவெடுப்பார். காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப அதையே தான் செஞ்சுட்டு இருப்பார். ரெசல்யூஷன் சொல்கிறாங்கல்ல, புத்தாண்டு வந்தால் இதெல்லாம் எடுப்பாங்க, அது அந்த புத்தாண்டோடையே முடிஞ்சிடும். அது அதை வந்து தன்னுடைய வாழ்வின் எல்லை வரைக்கும் தொடர்றதெல்லாம் யாரும் கிடையாது. அது வருஷத்துக்கு வருஷம் புது புதுவான சில திட்டங்களை வைத்துக்கொண்டு நாம் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு ஒரு சிந்தனையிலே ஒரு விஷயம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதை உடனடியாக நாம் அமுல்படுத்தினோம் என்று சொன்னால் அது காலத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நிலைத்து நிற்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அசர் தொழுது விட்டு வேக வேகமாக வீட்டிற்கு செல்கிறார்கள். போயிட்டு ரசூலுல்லாஹ் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு வராங்க. பொதுவாக ரசூலுல்லாஹ் தொழுகை முடிந்து விட்டது என்று சொன்னால் திரும்பி உட்கார்ந்து அவர்களுடைய விஷயங்களை எல்லாம் கேட்பார்கள், அவர்களுக்கு பல படிப்பினையான விஷயங்களை எல்லாம் சொல்லுவார்கள். ஆனா என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அசர் தொழுது முடிச்சோடனே வேக வேகமா வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வராங்க. இதை பார்த்து சஹாபாக்கள் காரணம் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வீட்டுல வந்து ஒரு தங்க கட்டி இருந்துச்சு. அந்த தங்க கட்டி என்னுடைய சிந்தனையில வந்துச்சு, ஞாபகத்துல வந்துச்சு. ஞாபகத்துல வந்த உடனே அதை யாருக்காவது நான் பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்பதாக சிந்தனை வந்தது. காலதாமதம் செய்ய வேண்டாம் என்பதற்காக வேண்டி சிந்தனை வந்த உடனே, அந்த எண்ணம் வந்த உடனே வேகமாக சென்று அதை நான் பங்கிட்டு கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நமக்கு ஒரு செயலை செய்வதற்குரிய சிந்தனைகள் வந்தது என்று சொன்னால், ஒரு அமலை செய்வதற்குரிய சிந்தனைகள் வந்தது என்று சொன்னால் உடனடியாக இன்னையிலிருந்து ஆரம்பிச்சிடணும். நாளையிலிருந்துங்க, இன்ஷால்லா அடுத்த வாரத்திலிருந்துங்க, அடுத்த மாசத்தினுடைய தொடக்கத்திலிருந்து நான் பாருங்க எல்லாத்தையும் கரெக்டாக செய்வேன்னு சொல்லுவார். அது கண்டிப்பா நடக்காது. இன்னைக்கு இந்த நேரத்துல மனசுல ஒரு எண்ணம் வருது என்று சொன்னால், இது வரைக்கும் நம்ம தொழாம இருக்கிறோம், வெறும் ஜும்மாவுடைய தொழுகையில மட்டும் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். திடீர்னு நம்முடைய சிந்தனையில வருது, இல்ல இல்ல இது பெரிய தவறு, இது ஜும்மால மட்டும் கலந்து கொண்டு அல்லாஹ்வை ஏமாற்றுவதா, ஜும்மாவிலே மட்டும் கலந்து கொண்டு அல்லாஹ்வை நாம் ஏமாற்றுவதா, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏமாற்றுவதா, ஒவ்வொரு ஃபர்லு தொழுகையும் நமக்கு கடமை தானே என்ற ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்துல வந்து நாம் கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் ஃபர்லு தொழுகையை விடாமல் தொழ வேண்டும் என்ற சிந்தனை வந்தது என்று சொன்னால் அடுத்த வாரத்துக்கு தள்ளி போடக்கூடாது, அசர்ல இருந்தே ஆரம்பிச்சிடணும்.
நாளைக்கு காலையில ஃபஜ்ர்ல இருந்து ஆரம்பிச்சிடலான்னு பார்த்தோம்னு சொன்னா, சிந்திச்சோம்னு சொன்னா அது நடக்காது. அசர்ல இருந்தே நம்ம ஆரம்பிச்சுட்டோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் மிக சீராக செய்ய முடியும். அதனால நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது, நேரங்கள் கிடைக்கும் போது, ஒரு சிந்தனை வரும்போது அதை உடனடியாக அமல் செய்ய வேண்டும். இப்படி செய்தோம் என்று சொன்னால் அந்த செயல்கள் மிகச் சிறப்பாக இருக்கும், அல்லாஹிற்கு பிடித்தமானதாக இருக்கும். உஹது போர் நடைபெறுகிறது. ரசூல்லாட்ட ஒரு மனிதர் வருகிறார். பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்கிட்டே கேட்கிறார், யார் ரசூலல்லா, உஹது போர்ல கலந்து கொண்டால் அதில் ஷஹீதானா என்ன நன்மன் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, போர்ல கலந்து கொண்டால் அந்த போர் வீரர்களுக்கு தனி நன்மை இருக்கிறது, அதிலேயும் ஷஹீதாகிவிட்டார் என்று சொன்னால் கேள்வி கணக்கு இல்லாமல் அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், சாப்பிட்டுக் கொண்டிருந்த பேரிச்சம்பழத்தை தூக்கி போட்டு உஹது யுத்தத்தில் கலந்து கொண்டார். அந்த உஹது யுத்தத்தில் ஷஹீதானார். இப்படித்தான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். உடனடியாக அமல்களை நாம் முந்திக் கொண்டு செய்ய வேண்டும். உலகத்தினுடைய காரியங்களை வேணா நம்ம பின்னால போடலாம், மறுமையினுடைய காரியங்களை நாம் முன்னால் தான் வைக்க வேண்டும், முந்திக் கொண்டு தான் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் அல்லாஹ் தஆலா நம்முடைய காரியங்களை எல்லாம் இலகுவாக்குவான், லேசாக்குவான். நாளை மறுமை நாள்ல சில மனிதர்கள் இப்படி பேசிக் கொள்வார்களாம். அவருக்கு உலகத்துல வாழும்போது எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். அவர் நினைச்சாருன்னா ஒரு 10 பேரை படிக்க வைக்கலாம், அவர் நினைச்சாருன்னா ஒரு 10 குடும்பங்களை வாழ வைக்கலாம், அவர் நினைச்சாருன்னு சொன்னா நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியும். அவ்வளவு செல்வத்தை அல்லாஹ் அவருக்கு வாரி வாரி கொடுத்திருந்தான். ஆனால் அவர் உலகத்துல வாழும்போது என்ன செய்யறது கிடையாதுன்னு சொன்னா எதையுமே செய்யறது கிடையாது. சில பேர் கடைசி மௌத்து நேரத்துல வந்து நிறைய நன்மைகள் செய்வாங்க பாருங்க. காலங்கள் கடந்து செல்ல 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 நிறைய நன்மைகள் செய்வாங்க. அது மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அவர் வந்து அந்த மௌத்துடைய நேரத்துக்கு முன்பாக இப்படி பேசிக் கொள்வாராம், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், கொஞ்ச காலம் எனக்கு நேரத்தை பிற்படுத்தி வைத்தால், இன்னும் கொஞ்ச காலம் என்னை வாழ வைத்தால், ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், நான் இந்த உலகத்துல சதக்கா செய்து நான் நல்லடியார்களோடு இருப்பேன் என்பதாக அவர் சொல்வாராம். நமக்கு மௌத்து வருவதற்கு முன்பாக நம்முடைய காரியங்களை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைத்தது என்று சொன்னால், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது என்று சொன்னால், பிறருக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது என்று சொன்னால், இருக்கும் போதே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காலம் கடந்து பயிர் செய்வது கூட அது நல்ல முறையில் இருக்காது. அந்தந்த பருவத்தில் அதை பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க பாருங்க. அதை மாதிரி நம்முடைய அமல்களையும் அந்தந்த காலங்களில் நேரங்கள் கிடைக்கும் போது, காலங்கள் கிடைக்கும் போது, வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயிர் செய்தோம் என்று சொன்னால் அந்த பயிருக்குத்தான் உயிரோட்டம் இருக்கும். காலம் கடந்து மௌத்து தொண்டைக்குலையை அடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் செய்யக்கூடிய அமல்கள் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும். ஃபிரௌனை அப்படித்தான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளாமல் ஆக்கினான்.
அவனுடைய தொண்டைக்குழியை மௌத் அடைக்கிறது. அப்பொழுது சொல்லுகிறான், நான் அல்லாஹ்வையும் மூசாவுடைய ரப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக சொல்லுகிறான். ஆனால் அல்லாஹ் அந்த கடைசி நேரம் அந்த வாய்ப்பை அவனுக்கு தரவில்லை. அவன் இறை மறுப்பாளனாகவே மரணித்தான் என்பதாக குர்ஆன் சொல்கிறது. கடைசியில பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், தள்ளி போட்டுக்கலாம் என்று நம்ம ஒரு காரியத்தை தள்ளி போட்டோம், கடைசியில செய்யலாம்னு சொன்னா நமக்கு நேரங்களும் காலங்களும் நம்முடைய கையில கிடையாது, அது அத்தனையும் அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அதனால நம்முடைய மௌத்துக்கு முன்பாக இந்த உலகத்துல நம்ம என்ன சேகரித்து வச்சிருக்கிறோம், நாளை மறுமைக்காக வேண்டி கபருக்காக வேண்டி என்ன சேகரித்து வச்சிருக்கிறோம் என்பதை நாம் ஆரோக்கியமாக இருக்கும் போது, நமக்கு அல்லாஹ்தாலா வாய்ப்புகள் கொடுத்திருக்கும் போதே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் வாய்ப்புகள் இழக்கப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில பல விஷயங்களை நாம் இழந்து விடுவோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டு நியாமத்து, இந்த ரெண்டு நியாமத்தை இன்னைக்கு மக்கள் பெருசா அதை கருதுறதே கிடையாது. ஆனால் அந்த ரெண்டு நாமத்து அல்லாஹ்விட்ட பெரிய ஒரு இடத்துல இருக்குது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நியாமத்தானி மக்பூலுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். அதிகமான மக்கள் இந்த ரெண்டு நாமத்துகளினுடைய விஷயத்துல பொடுபோக்காக இருக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அந்த ரெண்டு நாமத்துகள் எது என்பதாக கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிஹத்து வல் ஃபராக், உடல் ஆரோக்கியம். ஒரு மனிதனுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும் போது அந்த உடல் ஆரோக்கியத்தை அப்படியே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அதை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும், அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து விடக்கூடாது, அது மாதிரியான காரியங்களை செய்து விடக்கூடாது. அந்த உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடக்கூடிய வகையில நம்முடைய செயல்பாடுகள் இருந்ததுன்னு சொன்னால், நான் அப்படி இருந்ததுனாலதான் இப்படி ஆகிப்போச்சு, நான் அது மாதிரியாக இருந்ததுனால தான் இப்படி ஆகிப்போச்சு, இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு புலம்புறோம் பார்த்தீங்களா? அதை விட நமக்கு அல்லாஹ் ஆரோக்கியம் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்திலேயே அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால், இன்னைக்கு ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளோ காசு பணங்கள், எவ்வளோ செல்வங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா எல்லாரும் எதை தேடி போறாங்க? உடல் ஆரோக்கியம் வேண்டும் என்பதைத்தான் தேடி போகிறார்கள். இப்ப அந்த உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இரண்டாவது வல் ஃபராக், ஓய்வு கிடைக்கக்கூடிய நேரங்கள். ஓய்வு கிடைக்கக்கூடிய நேரங்கள், அந்த நேரங்களை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த நேரங்களில் நீங்கள் அல்லாஹ்வோடு இணைந்து கொள்ளுங்கள். அந்த நேரங்களில் நீங்கள் என்னென்ன காரியங்களை சாதிக்க வேண்டும் அதையெல்லாம் நீங்கள் சாதித்துக் கொள்ளுங்கள். ஓய்வு நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படியாக நமக்கு அல்லாஹ்தாலா நிறைய நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நமக்கு கிடைக்கும் போதே பயன்படுத்தி கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த வாய்ப்புகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். வாய்ப்புகளை சரியான முறையில பயன்படுத்தி கொள்ளாதவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்திருப்பதை இந்த உலகத்துல நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதே அன்பு மிக்கவர்களே, அல்லாஹ் கொடுத்த வாய்ப்புகளை அந்த நேரங்களை நாம் சரியான முறையிலே சரியான தருணத்திலே பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்தாலா மிகச்சிறப்பாக வைப்பான். நீங்க பாருங்க, சுல்லாவுடைய காலத்துல மிகச் சிறப்பான முறையிலே சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். எது கூடாது என்று சொல்லப்பட்டதோ அதை உடனடியாக தடுத்தார்கள், தவிர்ந்திருந்தார்கள். எதை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டதோ அதை உடனடியாக சஹாபாக்கள் மேற்கொண்டார்கள். மதுவை விடுங்கள் என்பதாக இறுதியாக இறுதி தீர்ப்பாக குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது. 4 தடவைக்கு மேலாக மது கூடாது, மது தொழுகையில கூடாது, அதுல கூடாது, இதுல கூடாது என்பதாக சொல்லி கடைசியில இறுதியாக ஒட்டுமொத்தமாக நீங்கள் மது அருந்தக்கூடாது என்பதாக முழுமையான ஒரு வசனம் இறங்கிய போது சஹாபாக்களுடைய நடைமுறை எப்படி இருந்தது என்பதை பாருங்கள். நம்மளாம் கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் விட்டுருவோம், அல்லது கொஞ்ச நாள் ஸ்டோரேஜ் பண்ணிட்டு அடுத்த மாசத்திலிருந்து விட்டுருவோம். இந்த சிந்தனைகள்லாம் நமக்கு வரும். ஆனால் கிதாபுகள்ல எழுதுறாங்க, சஹாபாக்கள் அத்தனை பேருடைய சிந்தனையும் ஒரு மாதிரியாக இருந்தது. எப்ப அந்த மதுவை குறித்த தடை வந்ததோ உடனடியாக அத்தனை சஹாபாக்களும் அந்த தடையை ஏற்றுக்கொண்டார்கள். தன்னிடத்திலே இருந்த அந்த பீப்பாய்களை எல்லாம் போட்டு உடைத்தார்கள். இனிமேல் நான் மது குடிக்க மாட்டேன் என்பதாக அத்தனை பேர்களும் சபதம் எடுத்தார்கள். அன்புமிக்கவர்களே, கொஞ்சம் 2025 இருந்தாவது இது மாதிரியான பழக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள் அதை நிறுத்திக் கொள்ளலாம் என்று சபதம் எடுத்துக் கொள்ளலாம். நிறைய இது மாதிரியான கெட்ட பழக்கங்கள் நம்ம இடத்துல இருக்கலாம். அதெல்லாம் நான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நான் செய்ய மாட்டேன் என்பதாக ஒரு உறுதி எடுத்துக்கொள்ளலாம். உறுதி எடுப்பது என்பது ஏதோ ஷஹாதத் கலிமா சொல்ற மாதிரி இல்லாம அதை வாழ்க்கை முழுக்க என்ன செய்யணும்னு சொன்னா கடைபிடிக்கணும். ஒரு நாள் 2 நாள் அதை கடைபிடிச்சிட்டு அடுத்த 3ஆவது நாள் தொடர்றது கிடையாது. வாழ்க்கை முழுக்க கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வட்டி சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல வசனங்கள் இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வதரு மா பக்கிய மின ரிபா இன் குன்தும் முஃமினீன். இது வரைக்கும் நீங்க வட்டி தொழிலில் ஈடுபட்டு இருந்தீங்க. வட்டி என்பது வியாபாரத்தை போல் என்பதாக நீங்கள் இதுவரைக்கும் பேசிக் கொண்டிருந்தீர்கள். அரபுகள் அப்படித்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அது ஒரு வியாபாரம் தானே, கொடுக்குறோம் வாங்குறோம், அது ஒரு திஜாரத்து வியாபாரம் மாதிரி தானே. இன்னைக்கு நிறைய பேர் பேசத்தான் செய்கிறாங்க, அது ஒரு வியாபாரம் என்பதாக. ஆனால் அது வியாபாரம் இல்லை, அது ஹராம் என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறார். இதுவரைக்கும் நீங்க வந்து அந்த தவறை செஞ்சிட்டீங்க, இனிமேல் அந்த தவறை செய்யாதீங்க என்பதாக குர்ஆனுடைய வசனங்கள் இறங்குகிறது. அப்ப இருந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள், இதுக்கு முன்னாடி வர வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வசூல் பண்ணணுமா இல்லையான்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் கேட்கிறார்கள். உடனே நிறுத்துறதுன்னு சொன்னா போன காசெல்லாம் என்ன செய்யறது, அடுத்தவன்ட்ட இருக்கக்கூடிய அந்த காசெல்லாம் எப்படி வசூல் பண்றது, அதெல்லாம் மொத்தமா வசூல் பண்ணிட்டு தானே விடணும் என்பதாக சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அப்பதான் அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்குகிறான்.
வதரு மா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் உண்மையான முஃமினாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை பாக்கியும் நீங்கள் விட்டு விடுங்கள். எதையும் நீங்க என்ன செய்யாதீங்க, திரும்ப நீங்க கேட்காதீங்க, எந்த விதத்திலேயாவது நீங்க எதிர்பார்க்காதீங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தில் பேசுகிறார். அதையும் மீறி ஃபைல்லம் தஃஅலு ஃபதனு பி அர்பி மினல்லாஹி வ ரசூலி, அதையும் மீறி நீங்கள் வசூலித்தீர்கள் என்று சொன்னால் கடந்த காலத்தில் இருப்பது மாதிரியே நீங்க என்ன செய்யுங்க, வட்டி தடை வந்துவிட்ட பிறகும் அதை நீங்க வசூலிக்க ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்ட்டையும் ரசூல்ட்டையும் நீங்க போர் செய்ய தயாராக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆனுடைய வசனம் பேசுகிறது. நமக்கும் ஒரு வழிகாட்டுகிறது. நம்ம இது மாதிரியான ஒரு தவறான அந்த வட்டி போன்ற தொழிலில் இருந்தோம்னு சொன்னா உடனடியாக விட்டுட்டு வெளியே வந்துருங்க. அதனால நமக்கு வரக்கூடிய பாக்கி இருந்தாலும் கூட, லாபங்கள் இருந்தாலும் கூட, அதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டோம்னு சொன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த காசுல அல்லாஹ்தாலா பரக்கத்தை கொடுப்பான். அதுல இருந்து அல்லாஹ்தாலா ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு துவக்கத்தை கொடுப்பான், ஒரு வெற்றியை கொடுப்பான். அதனால அது போயிருச்சு இது போயிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை பத்தி கவலைப்படாம அல்லாஹ்தாலா தடுத்திருக்கக்கூடிய அந்த அறாமை நான் விட்டு விட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன், இனி வரக்கூடிய காலங்களை நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். இந்த ஹதீஸ்ல பார்க்கலாம், யார் வட்டி வாங்குகிறாரோ கொடுக்கிறாரோ அதை செய்கிறாரோ அதை பல விதத்துல யார் உதவியாக இருக்கிறாரோ அவர் பெற்ற தாயுடன் உடலுறவு கொண்டதற்கு சமமான காரியத்தை செய்கிறார் என்பதாக ஹதீஸ்ல வரும். இதெல்லாம் நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா பக்கம் கூட போக மாட்டோம். பெற்ற தாயோடு தவறான முறையில் நடந்து கொள்வதா, இதெல்லாம் நம்முடைய சிந்தனையில நம்ம வச்சோன்னு சொன்னா வட்டியின் வாடையை கூட நாம் நுகர மாட்டோம். அந்த அளவுக்கு அதிலிருந்து ரொம்ப பருகேசா நம்ம விலகி இருப்போம். அதனால அல்லாஹ் தடுத்த காரியங்களை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா உடனடியாக தவிர்த்திருக்க வேண்டும். இது மாதிரி நிறைய காரியங்களை எல்லாம் தடுத்திருக்கிறான். மதுவை தடுத்திருக்கிறான், வட்டியை தடுத்திருக்கிறான், விபச்சாரத்தை தடுத்திருக்கிறான், கொலையை தடுத்திருக்கிறான், திருட்டை தடுத்திருக்கிறான். நிறைய தவறுகளை அல்லாஹ் தஆலா கூடாது கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறான். கூடாது என்ற காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்தோம் என்று சொன்னால் அதையெல்லாம் நம்ம இனி வரக்கூடிய காலங்களில் நாம் செய்ய மாட்டேன் என்பதாக உறுதிமொழி எடுப்பதோடு அதில் நிலைத்து நின்றோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அதை மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சஹாபாக்கள் உடனடியாக கூடாது என்ற காரியங்களை தவிர்த்திருந்தார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹ் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியங்களை எல்லாம் மிக விரைவாக செய்தார்கள். ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல காரியங்களை சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் சஹாபாக்கள் போட்டி போட்டுக் கொண்டு செய்தார்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹ் ஃபஜ்ர் தொழுதுட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உங்களில் யார் நோன்பு நோற்றிருப்பது என்பதாக கேட்கிறார்கள். அபூபக்கர் எல்லாம் கையை தூக்குறாங்க. உங்களில் யார் நோயாளியை விசாரித்தது என்பதாக கேட்கிறார்கள். அபூபக்கர் எல்லாம் கையை தூக்குறாங்க. உங்களில் யார் ஜனாசாவை பின்தொடர்ந்தது என்பதாக கேட்கிறார்கள். அபூபக்கர் எல்லாம் கையை தூக்குறாங்க. இப்படி ஒண்ணு ஒன்னா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. எல்லாத்துக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அபூபக்கர் எல்லாம் கையை தூக்குறாங்க. எல்லா காரியங்களையும் அபூபக்கர் எல்லாம் செய்திருக்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காரியத்தை கொண்டு நீங்களும் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொன்னது அப்படியே செய்வாங்க.
ஜனாசாவை பின்தொடர்ந்தால் நன்மை இருக்கிறது, நோயாளியை விசாரித்தால் நன்மை இருக்கிறது. இது மாதிரியாக நம்ம வந்து ஏழைகளுக்கு உதவி செய்தால் அதில் நன்மை இருக்கிறது. நிறைய விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு எல்லாவற்றையும் நான் செய்திருக்கிறேன் என்பதாக சொல்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு நிறைய மதிப்புகளை கொடுத்திருப்பார்கள் என்பதாக நீங்கள் பார்க்கலாம். தபூக் யுத்தம் நடைபெறுகிறது. தபூக் யுத்தத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் பொருளாதாரத்தை கேட்கிறாங்க. அந்த நேரத்தில் அபூபக்கர் நடந்து கொண்ட அந்த நடைமுறையை பாருங்கள். எல்லாரும் எடுத்துட்டு வந்து என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த தபூக் யுத்தத்திற்காக வேண்டி சில பொருளாதாரங்களை வந்து கொடுக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் உமர் ரலியல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, இவ்வளோ பொருளை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கீங்களே, என்னதான் நீங்க வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கீங்க என்பதாக கேட்கும்போது, யார சொல்லலாம், வீட்டின் பாதி பொருளை தான் நான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கிறேன், மீதி பாதி வந்து வச்சுட்டு தான் வந்திருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்யட்டும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் துவா செய்கிறாங்க. அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க. அபூபக்கர் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதே கேள்வி ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்டையும் கேட்குறாங்க, வீட்டுக்காக வேண்டி என்ன விட்டுட்டு வந்திருக்கீங்க என்பதாக. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன் யார சொல்லலாம், அல்லாவையும் ரசூலையும் உங்களையும் தான் என் வீட்டில் நான் விட்டுட்டு வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய பாதைக்காக வேண்டி நான் எதை வேண்டுமானாலும் செலவு செய்வேன் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னபோது உமர் ரலியல்லாஹு ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். எந்த நேரத்திலையும் இவரை போன்று நம்ம அமல் செய்ய முடியாது போல. ரசூலுல்லாஹும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அபூபக்கர் ரலியல்லாஹுக்காக வேண்டி பரக்கத்திற்காக வேண்டி துவா செய்கிறார்கள். ஆகையால் அன்புமிக்கவர்களே, நமக்கு நம்முடைய காலங்களில் நம்முடைய நேரங்களில் நிறைய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். நன்மைகள் செய்வதற்கு, தீமையிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கு, இதெல்லாம் நிறைய வாய்ப்புகள் அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த நேரத்திலேயே அந்த நன்மைகளை செய்யும் போது, அந்த தீமைகளிலிருந்து நாம் தவிர்ந்திருக்கும் போது அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில ஒரு டர்னிங் பாயிண்ட் சொல்றாங்க பாத்தீங்களா, இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு டர்னிங் பாயிண்ட். அந்த டர்னிங் பாயிண்டை பயன்படுத்தி கொண்டவர் வாழ்க்கையில உச்சாணி இடத்திற்கு போய்விடுவார். அதை பயன்படுத்தி கொள்ளாதவர் தான் வாழ்க்கையில எவ்வளவுதான் அவர் முயன்றாலும் கூட அந்த இடத்தை போய் அடைய முடியாது. ஆக அன்புமிக்கவர்களே, நாம் 2024 விட்டு 2025 தொட இருக்கிறோம். ஆங்கில புத்தாண்டு என்பது கொண்டாடுவதற்குரிய ஒரு வழிமுறை அல்ல. இஸ்லாம் அப்படிப்பட்ட வழிமுறையை நமக்கு கற்றுத்தரவில்லை. எந்த ஒன்றையும் ஒரு புத்தாண்டை கொண்டாடுவதையோ அதை விமர்சையாக நாம் அதை அனுசரிப்பதையோ நம்முடைய மார்க்கம் எந்த நேரத்திலையும் வந்து அனுமதிக்கவில்லை. ஆனால் அந்தந்த நேரங்களில் நம்ம காலங்கள் கடந்து போகும்போது, நேரங்கள் கடந்து போகும்போது, வருடங்கள் கழிந்து போகும்போது நம்ம வாழ்க்கையில என்ன செய்திருக்கிறோம், சாதித்திருக்கிறோம், உலக ரீதியாக நாம் யோசித்து பார்த்து அதை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். மறுமைக்காக வேண்டி, கபருக்காக வேண்டி என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம் என்பதைத்தான் ஆயிரத்துக்கும் ஆயிரம் மேல் தடவை நாம் யோசித்து அதை சரி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா வரக்கூடிய காலங்களை நமக்கு சிறப்பான வருடங்களாக ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுவை நெருங்கக்கூடிய காலமாக, அதிகமாக வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய காலமாக, இபாதத்துகளை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய காலமாக அல்லாஹ் தஆலா வரக்கூடிய காலங்களை நமக்கு ஆக்கியருள்வானாக. எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லாமல் எல்லா விதமான நோய் நொடிகளிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. திடீரென்று வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களையும் பாதுகாப்பானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.